அந்த புள்ளி வச்ச கூட்டணிக்கு கொள்ளி வச்சுட்டாங்க டெல்லி தேர்தலில். அது ஒரு முக்கியமான ஒரு அம்சம். அதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா அந்த கூட்டணியே உடஞ்சி போச்சு. முக்கியமான விஷயம் என்னன்னா இவங்க நோட்டாவில் தோ நோட்டாக்கிட்ட தோற்று போயிட்டாங்க. புல்டோசரை வச்சு மோடி ஏற்றி எல்லாத்தையும் நா நசுக்கி நாசமாக்கிட்டாருங்கிறது வேற கதை. நோட்டாவுக்கு ஆயிரத்தி நூற்றி பத்தொன்பது ஓட்டு, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்கு முன்னூற்றி இருபத்தி ஆறு ஓட்டு. ஆதர்ஷ் நகர் சட்டமன்ற தொகுதியில் வந்து இந்திய கம்யூனிஸ்ட் வந்து நூற்றி முப்பத்தி மூணு ஓட்டு. நோட்டாவுக்கு எவ்வளவு தெரியுமா? முன்னூற்றி எழுபத்தி ஏழு. அங்க இவங்களுடைய லட்சணம் இவ்வளவுதான். மீதமுள்ள அறுபத்தி ஓரு தொகுதி இருக்கு பாத்தீங்களா, வேட்பாளர் கிடைக்கலையா. நோட்டாவை விட ஏழு மடங்கு கம்மி, நோட்டாவை விட நாலு மடங்கு கம்மி, ஏழு நோட்டாவை விட ஆறு மடங்கு கம்மி, நோட்டாவை விட வாங்கி இது கேவலமா இல்லையா? யோகி தலைமையிலான உத்தரப்பிரதேச பாஜகவுக்கு இது மிகப்பெரிய ஒரு வெற்றியை ஈட்டி தந்தது. தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலை ஐபிஎஸ் வந்து டெல்லி பிரச்சாரத்துக்கு போயிருந்தார். மணிஷ் சிசோடியாவை வீழ்த்தியதும் அண்ணாமலை பிரச்சாரம் செய்த தொகுதியில தான். Saamaaniyan Kural தேசியவாதிகளுக்கு எனது பணிவான வணக்கம். டெல்லி தேர்தலில் ஒரு கூடுதல் தகவலை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். டெல்லியில் வந்து மொத்தம் எழுபது இடம், அதில் வந்து நாற்பத்தெட்டு இடத்துல பாஜக வெற்றி பெற்றது, இருபத்தி ரெண்டு இடத்துல ஆம் ஆத்மி வெற்றி பெற்றது. இதெல்லாம் முடிவெல்லாம் அறிவிக்கப்பட்டது. இந்த கதையெல்லாம் உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, அந்த டெல்லி தேர்தலில் வந்து இந்த தேச துரோக கூட்டணி இருக்குது பார்த்தீங்களா, ஐஎன்டி கூட்டணி. அந்த புள்ளி வச்ச கூட்டணிக்கு கொள்ளி வச்சுட்டாங்க டெல்லி தேர்தலில். அது ஒரு முக்கியமான ஒரு அம்சம். அதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா அந்த கூட்டணியே உடஞ்சி போச்சு. ஆம் ஆத்மிங்கிற கட்சி அரவிந்த் கெஜ்ரிவால் அந்த கூட்டணிலேருந்து வெளியே, காங்கிரஸ் தனியாக, அப்புறம் கம்யூனிஸ்டுகள்லாம் வெளியே வந்து தனியாக ஒரு கூட்டணி அமைச்சு அவங்க போட்டிட்டாங்க. கம்யூனிஸ்ட்னா என்னது? இந்திய கம்யூனிஸ்ட்டு, அப்புறம் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட்டு, அப்புறம் மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட் கம்யூனிஸ்ட்டுன்னு ஒன்று வச்சுருக்காங்கல்ல, Communist Party of India Marxist Leninist M L அப்படிம்பாங்க. இவங்க எல்லாருமே இவங்க மூணு கூட்டணி, மூணு கம்யூனிஸ்டும் சேர்ந்து அவங்க ஒரு கூட்டணி அமைச்சு அவங்களும் போட்டிட்டாங்க. இப்போ நம்ம வந்து முக்கியமான விஷயம் என்னென்னா, இதில் வந்து ஆம் ஆத்மி வந்து தோற்று போச்சுது, ஆட்சி இழந்துச்சு, பாஜக வெற்றி பெற்றதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்ச கதை. இங்கே இந்த கம்யூனிஸ்ட் நாதாரிகள் போட்டியிட்ட இடத்துல என்ன நிலவரம் அப்படிங்கிறத நாம் இப்போ கொஞ்சம் பார்க்கணும். அதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதில் வந்து முக்கியமான விஷயம் என்னென்னா, இவங்க நோட்டாவில் தோ நோட்டாக்கிட்ட தோற்று போயிட்டாங்க. ஒவ்வொரு தொகுதியிலும் தோற்று போயிட்டாங்க. இந்த கம்யூனிஸ்ட் கூட்டணி இருக்குது பார்த்தீங்களா, இவங்க வந்து மொத்தத்தில் வந்து ஒன்பது இடத்துல தான் போட்டிட்டாங்க. ஒன்பது இடம், மொத்தம் எழுபது இடம், அதுக்கு ஒன்பது இடத்துல தான் போட்டிட்டாங்க. போட்டிட்டதுக்கு என்ன காரணம் சொன்னாங்க அப்படின்னா, நாங்கள் வந்து பாஜக வந்து ஆட்சிக்கு வருவதை தடுப்பதற்காக அதுக்கு குறுக்கவே நின்று நாங்கள் தடுக்க போகிறோம்னு சொல்லிட்டு தான் அந்த போராட்டம், அந்த போட்டியில் அவங்க கலந்துக்கிட்டாங்க. அப்போ அதுக்கு அவங்க சொல்லப்பட்ட காரணம் இதுதான். ஆனால் புல்டோசரை வச்சு மோடி ஏற்றி எல்லாத்தையும் நா நசுக்கி நாசமாக்கிட்டாருங்கிறது வேற கதை. இதில் வந்து இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி அஞ்சு இடத்துல போட்டிட்டது, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி ரெண்டு இடத்துல தான் போட்டிட்டது. அப்புறம் வந்து மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட் கம்யூனிஸ்ட் வந்து ரெண்டு இடத்துல போட்டியிடுது. மொத்தம் ஒன்பது இடத்துல போட்டிட்டாங்க. இல்லை இந்திய கம்யூனிஸ்ட் போட்டியிட்ட ஐந்து இடங்களை முதல் நம்ம பார்ப்போம். அதில் ஒரு தொகுதி வந்து பாலம்ங்கிற சட்டமன்ற தொகுதி. இந்த தொகுதியில் வந்து பாஜக வெற்றி பெற்றது. எண்பத்தி ரெண்டாயிரத்தி நாற்பத்தாறு வாக்குகள் பெற்று பாஜக வெற்றி பெற்றது. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி வந்து இதில் வந்து முந்நூற்றி இருபத்தி ஆறு வாக்குகள் தான் பெற்றிருந்து. நோட்டா வந்து ஆயிரத்தி நூற்றி பத்தொன்பது ஓட்டு. நோட்டாவுக்கு ஆயிரத்தி நூற்றி பத்தொன்பது ஓட்டு. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்கு இந்த முத்தரசன் இருக்கார் பாருங்க, அவங்க கோஷ்டி, இந்த கட்சிக்கு வந்து முந்நூற்றி இருபத்தாறு ஓட்டு. எவ்வளவு கேவலம்னு பார்த்துடுங்க. அதாவது ஒரு மூணு நாலு மடங்கு போயிட்டு நோட்டா ஓட்டு வந்து மூணு நாலு மடங்கு அதிகமாக போச்சுது. கம்யூனிஸ்ட் கட்சி வாங்கின ஓட்டு பாலம் சட்டமன்ற தொகுதியில் படு பாதாளத்துக்கு போயிட்டு. அடுத்து ரெண்டாவது ஆதர்ஷ் நகர். ஆதர்ஷ் நகர் சட்டமன்ற தொகுதியில் வந்து பாஜக தான் அங்கேயும் வெற்றி. ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி பத்து வாக்குகள் வாங்கி வெற்றி பெற்றாங்க. இந்திய கம்யூனிஸ்ட் வந்து நூற்றி முப்பத்தி மூணு ஓட்டு, நூற்றி முப்பத்தி மூணு. நோட்டாவுக்கு எவ்வளோ தெரியுமா? முந்நூற்றி எழுபத்தி ஏழு. கிட்டத்தட்ட இவங்க வாங்கின ஓட்டை விட ஒரு மூணு மடங்கு அதிகமாக நோட்டா வாங்கியிருக்கு. கம்யூனிஸ்ட் கட்சி வாங்கினதை விட நோட்டா மூணு மடங்கு அதிகமாக வாங்கியிருக்கு தோராயமாக. அடுத்து வந்து வாசிர்பூர் தொகுதி. இங்கே வந்து பாஜக வெற்றி. ஐம்பத்தி நாலாயிரத்தி எழுநூற்றி இருபத்தோரு வாக்குகள் வந்து பாஜக வேட்பாளர் வாங்கியிருக்காங்க. இந்திய கம்யூனிஸ்ட் வந்து இங்கே வந்து நூற்றி தொண்ணூறு ஓட்டு ஓட்டுகள் வந்து வாங்கியிருக்காங்க. நோட்டா வந்து அறுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு. அப்படின்னா எப்படி பார்த்தாலும் ஒரு மூணு மடங்கு அதிகமாக போயிட்டு நோட்டா நோட்டா மூணு மடங்கு அதிகமாக ஓட்டு வாங்கிட்டு. அடுத்து விகாஸ்புரி தொகுதி. இந்த தொகுதியில் வந்து பாஜக தான் வெற்றி பெற்றிருக்கு. ஒரு லட்சத்தி முப்பத்தையாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி நாலு ஓட்டு வாங்கியிருக்கு. ஒரு லட்சத்தி முப்பத்தையாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி நாலு வா வாக்குகள் வந்து வாங்கியிருக்கு. பாஜக வேட்பாளர் வாங்கியிருக்காரு. இந்திய கம்யூனிஸ்ட் அறுநூத்தி எண்பத்தி நாலு ஓட்டு வாங்கியிருக்காங்க. நோட்டாவுக்கு ஆயிரத்தி நானூற்றி அறுபது ஓட்டு. ஆயிரத்தி நானூற்றி அறுபது ஓட்டு நோட்டாவுக்கு. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்கு வந்து அறுநூத்தி எண்பத்தி ஏழு ஓட்டு. அப்படின்னா கிட்டத்தட்ட பாதிக்கு கீழே தான் நோட்டா வாங்கின ஓட்டுல இருந்து பாதிக்கு கீழே. ஆ அது முக்கியம். அடுத்து வந்து ஓக்லா ஓக்லா தொகுதி. இந்த ஓக்லா தொகுதியில் வந்து ஆம் ஆத்மி வெற்றி பெற்றிருக்கு. அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய ஆம் ஆத்மி கட்சி வெற்றி பெற்றிருக்கு. எண்பத்தெட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு வாக்குகள் வந்து அந்த வேட்பாளர் வாங்கியிருக்காங்க. பாஜக வந்து அறுபத்தையா அப்ப அப்பவும் கூட பாஜக வந்து அறுபத்தையாயிரத்தி முந்நூற்றி நாலு வா வாக்குகள் வந்து வாங்கியிருக்காங்க. இதில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி வந்து இரநூத்தி ஐம்பத்தி ஒன்பது ஓட்டு வாங்கியிருக்கு. நோட்டா வந்து அறுநூத்தி நாலு ஓட்டு. அப்பவும் மூணு மடங்கை விட அதிகமாக நோட்டா தான் வாங்கியிருக்கு. கம்யூனிஸ்ட் கட்சி கீழே தான் வந்திருக்கு. இது வந்து இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி. இவங்க ஏன் வந்து அஞ்சு இடத்துல போட்டி ஆறு இடத்துல போட்டியிடுறதா முதல்ல வந்து வெளியே பேசிட்டு இருந்தாங்க. அப்புறம் ஏதோ வேட்பாளர் கிடைக்கலன்னு நினைக்கிறேன், அதனால அஞ்சு இடத்துல போட்டிட்டாங்க. இவங்க மட்டும் இல்லை, இவங்களுடைய அந்த வகையாரா இருக்கா பார்த்தீங்களா, கூட்டணி பரி அந்த ரெண்டு கம்யூனிஸ்ட் அந்த தேச துரோக கும்பல் கூட்ட கூட்டணியில் இருக்கு பார்த்தீங்களா, அவங்களும் கூட இவங்க போட்டியிட்ட ஒன்பது தொகுதியும் டெல்லியில் வந்து எங்கெல்லாம் தொழிற்சாலைகள் அதிகமாக இருக்கோ அந்த தொகுதியை பார்த்து தான் போட்டிட்டாங்க. அங்கே தான் தொழிற்சாலைக்கு சங்கம் அங்கே வச்சிருக்கோம், அங்கே தான் சங்கத்தில் உறுப்பினர் நிறைய இருக்காங்க, அங்கே அங்கத்தினர் எல்லாம் வந்து கம்யூனிஸ்டுக்கு ஓட்டு போட்டுருவாங்கன்னு நினைச்சாங்க. அந்த மகன் ஒரு லட்சணத்தை பார்த்துருங்க. இந்த ஆட்டோ டிரைவர் ஓட்டு போட்டால் கூட டெல்லியில் உள்ள ஆட்டோ இந்த தொகுதியில் உள்ள ஆட்டோ டிரைவர், அப்புறம் வந்து இந்த க கடை வச்சிருக்கவங்க, இன்னும் இவங்க எங்கெல்லாம் சங்கத்தில் வச்சு துப்புரவு தொழிலாளிகள் இவங்க எல்லாம் சங்கத்தில் சேர்த்து வச்சிருக்காங்க. இவங்க எல்லாம் ஓட்டு போட்டாலே அது வெற்றி பெற்றோம். சரி, அடுத்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் சு வெங்கடேசன் இருக்காரு பார்த்தீங்களா, இவங்க கும்பல் அது. இவங்க வந்து கரவால் நகர் தொகுதியில் வந்து போட்டிட்டாங்க. அந்த தொகுதியில் பாஜக தான் வந்து வெற்றி பெற்றிருக்கு. ஒரு லட்சத்தி ஏழாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி ஏழு ஓட்டுகள் வந்து பாஜக வேட்பாளர் வாங்கியிருக்காங்க. இங்கே வந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சு வெங்கடேஷ் குரூப், வெங்கடேசனுடைய குரூப் எவ்வளோ வாங்கியிருக்காங்கன்னா நானூற்றி ஐம்பத்தி ஏழு ஓட்டு வாங்கியிருக்கு. நோட்டா வந்து எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா எழுநூற்றி ஒன்பது. நோட்டாவுக்கு பாதி இல்லை கொஞ்சம் கூட வச்சுடுங்க, ஆனால் நோட்டா கிட்ட தோற்று போயிட்டு. அடுத்து வந்து பாதர்பூர் தொகுதி. இந்த பா பாதர்பூர் தொகுதியில் வந்து ஆம் ஆத்மி வெற்றி பெற்றிருக்கு. அவங்க வந்து ஒரு லட்சத்தி பன்னிரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு தொண்ணூற்றி ரெண்டு தொண்ணூற்றி ஒரு ஓட்டு வந்து ஆம் ஆத்மி வேட்பாளர் வெற்றி பெற்றிருக்காரு. அந்த தொகுதியில் பாஜக வந்து எண்பத்தி ஏழாயிரத்தி நூற்றி மூணு வாக்குகளை வந்து பெற்றிருக்கு. ரெண்டாவது இடத்துல வந்தது பாஜக. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இருக்கு பார்த்தீங்களா, அந்த வெங்கடேஷ் வெங்கடேசன் சு வெங்கடேசன் தோழருடைய கட்சி, அவங்க கட்சி வந்து முந்நூற்றி அறுபத்தி ஏழு ஓட்டு வாங்கியிருக்கு. அங்கே நோட்டா வந்து தொள்ளாயிரத்தி பதினஞ்சு ஓட்டு வாங்கியிருக்கு. மூணு மடங்கு நோட்டா அதிகமாக, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை விட நோட்டா மூன்று மடங்கு அதிகமாக வாக்கு வாங்கி சரித்திரம் படைச்சிருக்கு. அடுத்து வந்து கம்யூனிஸ்ட் எம்எல், அதாவது மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட் கம்யூனிஸ்ட், இவங்க ரெண்டு இடத்துல போட்டிட்டாங்கன்னு சொன்னேன் ஏற்கனவே. அதில் வந்து நிரேலா தொகுதி, நிரேலா தொகுதியில் வந்து அங்கே பாஜக தான் வெற்றி பெற்றிருக்கு. எண்பத்தி ஏழாயிரத்தி இரநூத்தி பதினஞ்சு வாக்குகளோட வாக்குகள் பெற்று பாஜக வேட்பாளர் வெற்றி பெற்றிருக்காரு. மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இருக்கு பார்த்தீங்களா, அவங்க வந்து முந்நூற்றி இருபத்தெட்டு ஓட்டு வாங்கியிருக்காங்க. நோட்டா வந்து தொள்ளாயிரத்தி எண்பத்தோரு ஓட்டு வாங்கியிருக்கு. நோட்டா வந்து தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு, கிட்டத்தட்ட மூணு மடங்கு அதிகமாக நோட்டா வந்து வாங்கியிருக்கு. நோட்டா கிட்ட வந்து மூணு மடங்கு குறைவாக வாங்கி தோ தோற்று போயிட்டு கம்யூனிஸ்ட் கட்சி. அடுத்து வந்து கொண்ட்லி தொகுதி. இந்த கொண்ட்லி தொகுதியில் வந்து ஆம் ஆத்மி வெற்றி பெற்றிருக்கு. அவங்க வாங்கின ஓட்டு அறுபத்தொன்னாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு, பாஜக வாங்கினது ஐம்பத்தையாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பது, கம்யூனிஸ்ட் மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட் வாங்கினது வந்து நூறு ஓட்டு. அங்கே வந்து நோட்டா வாங்கினது வந்து எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா எழுநூற்றி எழுபத்தாறு ஓட்டு, கிட்டத்தட்ட ஒரு ஏழு மடங்கு ஓட்டு வந்து நோட்டா வந்து அதிகமாக வாங்கியிருக்கு. நோட்டாட்ட இருந்து ஒரு ஏழு மடங்கு ஓட்டுக்கு குறைவாக வாங்கி வெறும் அற்ப ஓட்டு நூறு ஓட்டு வாங்கி பல சுயேட்சை வேட்பாளர்கள் எல்லாம் கூட கூடுதல் ஓட்டு வாங்கிட்டாங்க. கொண்ட்லி தொகுதியில் வந்து இந்திய கம்யூனிஸ்ட் எம்எல் வந்து மண்ணை கவிட்டு. இதில் முக்கியமான விஷயம் என்னன்னா, நான் ஏற்கனவே சொன்னதுதான், டெல்லி சட்டமன்ற தொகுதியில் மொத்தம் ஒன்பது இடத்துல இவங்க போட்டிட்டாங்க. கூட்டணி கூட்டணி அதுவும் தொழிலாளிகள் அதிகமாக இருக்கக்கூடிய, அதாவது தொழிற்சாலைகள் அதிகமாக உள்ள தொகுதியை பார்த்து போட்டிட்டாங்க. அங்கே இவங்களுடைய லட்சணம் இவ்வளவுதான். மீதமுள்ள அறுபத்தி ஓரு தொகுதி இருக்கு பார்த்தீங்களா, வேட்பாளர் கிடைக்கலையா. பத்து தொகுதியில் போட்டிடலான்னு முடிவு பண்ணாங்க. அதுலேயே அவங்க முடிவு பண்ண பகுதியிலே இதுலேயே தொண்ணூற்றி ஒன்பது தொகுதியில் தான் போட்டியிட முடிஞ்சுது. அதுக்கு தான் வேட்பாளர் கிடைச்சாங்க. பாக்கி அறுபத்தோரு தொகுதி இப்போ எழுபதுக்கு அறுபத்தி ஒன்று தானே, அறுபத்தொன்று இன்னும் போட்டி இவங்க போட்டியிடாமல் இருக்காங்கல்ல, அந்த தொகுதியிலும் இல்லை. நொன்னையா குமார், அப்புறம் வந்து நேரு யூனிவர்சிட்டி, அங்கே தான் வந்து கம்யூனிஸ்டுடைய அவ்வளவு வை அவ்வளவு ஆசிரியர்கள் மாணவர்கள் எல்லாம் இருக்காங்கன்னு சொல்லி பெருசாக பெரிய பெரிய விஷயங்களெல்லாம் பேசிகிட்டு இருப்பாங்க. அந்த அதுக்கு உள்ளடக்கிய டெல்லியில் இப்படி கேவலமாக ஒன்றும் இல்லாமல், அதாவது இவங்கெல்லாம் இங்கே உட்காந்து டிவியில் பேசுறதுக்கு எந்த அருகதையும் கிடையாது. டிவியில் உட்காந்துட்டு ஊருக்கு உபதேசம் செய்யறது, பாடம் நடத்துறது, இந்த கும்பலுக்கு இதே பொழைப்பு. ஆனால் வாங்கின ஓட்டினுடைய லட்சணத்தை பார்த்துருங்க. நோட்டாவை விட ஏழு மடங்கு கம்மி, நோட்டாவை விட நாலு மடங்கு கம்மி, ஏ நோட்டாவை விட ஆறு மடங்கு கம்மி, நோட்டாவை விட வாங்கி இது கேவலமா இல்லையா? இதில் வேற இவள் உலகத்துக்கெல்லாம் வந்து இவள் தான் படி அளந்துட்டு இருக்க மாதிரி உலகத்துக்கெல்லாம் உபதேசம் செய்துட்டு அடக்கு கோஷ்டி. சரி, அடுத்து இன்னொரு தகவலை நம்ம சொல்லணும். இதில் வந்து ரெண்டு இடைத்தேர்தல் நடந்துச்சு. ஒன்று ஈரோடு, அது உங்களுக்கு நல்லா தெரியும். இன்னொரு தொகுதி இடைத்தேர்தல் எங்கே நடந்ததுன்னா ச உத்தரப்பிரதேசத்தில் நடந்தது. உத்தரப்பிரதேசத்தில் வந்து பைசாபாத் மாவட்டம், அதை பைபா பைசாபாத் எம்பி தொகுதியும் அதுதான். அந்த எம்பி தொகுதிக்கு உட்பட்ட மில்கிபூர் சட்டமன்ற தொகுதிக்கு இந்த இடைத்தேர்தல் நடந்துச்சு. அந்த மில்கிபூர் சட்டமன்ற தொகுதிக்கு இடைத்தேர்தல் ஏன் நடந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த தொகுதியில், அந்த சட்டமன்ற தொகுதியில் சமாஜ்வாடி கட்சியின் சார்பில், அகிலேஷ் யாதவருடைய சமாஜ்வாடி கட்சியின் சார்பில் அவதேஷ் பிரசாத் வந்து எம்எல்ஏ ஆயிருந்தார். மில்கிபூர் தொகுதியில் வந்து அபி அபசி அப அவதேஷ் பிரசாத் வந்து போட்டியிட்டு வெற்றி பெற்று எம் எம்எல்ஏ ஆயிட்டாரு. அவர் வந்து என்ன பண்ணார்னா, கடந்த பாராளுமன்ற தேர்தலின் போது வந்து அந்த பைசாபாத் பாராளுமன்ற தொகுதியில் நின்று போட்டியிட்டு எம்பி ஆயிட்டார், வெற்றி பெற்றார். அகிலேஷ் யாதவனுடைய சைக்கிள் சின்னத்தில் நின்று வெற்றி பெற்றார். இது வந்து பாஜகவுக்கு அயோத்தியை உள்ளடக்கி அவங்க தொகுதியில் வந்து தோத்து போச்சுல்ல அப்படின்னு சொல்லி சு வெங்கடேசன்ல இருந்து எல்லாரும் பாராளுமன்றத்தில் மோடியை அவமானமாக பேசுறதுக்கு இதை பயன்படுத்தினாங்க. நீங்கள் அயோத்தியில் ராமர் கோயில் கட்டினீங்க, ஆனால் அந்த மக்களெல்லாம் அவங்களுக்கு ஓட்டு போடலை. அந்த தொகுதியில் வந்து அகிலேஷ் யாதவனுடைய ஏதோ கம்யூனிஸ்டுகாரன் வெற்றி பெற்ற மாதிரி பேசிட்டு இருந்தாங்க. அகிலேஷ் யாதவ் ஏன்னா எங்கள் கூட்டணி இல்லை அப்படி சொல்லிட்டாங்க. அகிலேஷ் யாதவனுடைய கட்சி வந்து வெற்றி பெற்றிருக்கு, அங்கே பாஜக மண்ணை கவியது, தோத்து போச்சுன்னு சொன்னாங்க. இப்போ என்னன்னா அது பாராளுமன்றத்தில் அப்படி ஆகி போச்சுது. இப்போ அந்த மில்கிபூர் தொகுதி ஏற்கனவே யார் வெற்றி பெற்றிருந்தாரு? சமாஜ்வாடி கட்சி சார்பில் அங்கே வந்து போட்டியிட்ட அவதேஷ் அவதேஷ் பிரசாத் தான் ஏற்கனவே வெற்றி பெற்றிருந்த வெற்றி பெற்றிருந்தார். இப்போ அந்த மில்கிபூர் தொகுதியில இடைத்தேர்தலில் சமாஜ சமாஜ்வாடி கட்சி கட்சி சார்பில் அவதேஷ் பிரசாத்தினுடைய மகன் அஜித் பிரசாத் வந்து போட்டியிட்டாரு போட்டியிட்டார் பாஜக சார்பில் வந்து சந்திரபானு பஸ்வான் அப்படிங்கிறவங்க வந்து போட்டியிட்டாங்க. ரெண்டு பேரும் போட்டியிட்டு அவங்க, ஏன்னா இது அகிலேஷ் யாதவனுடைய கோட்டை, அது கோட்டை கொத்தளம்லாம் சொல்றது, அவங்க வந்து எம்எல்ஏ இருந்த தொகுதி, எம்பி தொகுதி வேறு, அவங்களே வெற்றி பெற்றுட்டாங்க. அதனால அவங்க தான் வெற்றி பெறுவாங்கன்னு சொல்லி எல்லாரும் அப்படி தான் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனால் அங்கே என்ன நடந்துச்சுன்னா, பாஜக வேட்பாளர் சந்திரபானு பஸ்வான் வந்து ஒரு லட்சத்தி நாற்பத்தாறாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி ஏழு ஓட்டுகள் வாங்கி அசுரத்தரமான ஒரு சாதனை சாதனை வெற்றியை நிகழ்த்தினாங்க. அங்கே வந்து சமாஜ்வாடி வேட்பாளர் இருக்கார் பார்த்தீங்களா, அதாவது அவதேஷ் பிரசாத்தினுடைய மகன் அஜித் பிரசாத், இவர் வந்து எவ்வளோ ஓட்டு வாங்கியிருந்தார் அப்படின்னா எண்பத்தி நாலாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ஏழு ஓட்டு வாங்கியிருக்காரு. அறுவ அறுபத்தொன்னாயிரத்தி எழுநூற்றி பத்து ஓட்டு வித்தியாசத்தில் அறுபத்தொன்னாயிரத்தி எழுநூற்றி பத்து ஓட்டு வித்தியாசத்தில் அகிலேஷ் யாதவினுடைய சமாஜ்வாடி கட்சிக்கு வெற்றி பெற்ற தொகுதியை பாஜக பறித்து கொண்டது. யோகி தலைமையிலான உத்தரப்பிரதேச பாஜகவுக்கு இது மிகப்பெரிய ஒரு வெற்றியை ஈட்டி தந்தது. இது வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம். இந்த இடைத்தேர்தல் பற்றி நம்ம வந்து பேசுகிற ரெண்டு இடைத்தேர்தல் தான், அதில் வந்து இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாக பார்க்கப்படுது. இதுக்கு அந்த அங்கேயும் வெற்றி பெறதுக்கு முக்கிய காரணம் இந்து ஓட்டு வங்கி உருவானது தான். கடந்த ச பாராளுமன்ற தேர்தலில் அந்த இந்து ஓட்டு வங்கி உருவாகாமல் அதை கொஞ்சம் குழப்பி விட்டு கொலையடிச்சு இந்த காங்கிரஸ், அகிலேஷ் யாதவ் கட்சி, அப்புறம் கம்யூனிஸ்ட்டு, திமுக, அப்புறம் வந்து சரத் யாதவ் கட்சி, எல்லா அதை அதே மாதிரி எல்லா கட்சியுமே அந்த வேலையை நல்லா கன கச்சிதமாக எல்லாம் செய்தாங்க. ஆனால் இப்போ வந்து மறுபடியும் வந்து இந்துக்களுடைய இந்துக்கள் விழிப்புணர்வு பெற்றுட்டாங்க. அதனுடைய வெளிப்பாடு தான் டெல்லியில் அடித்து தூக்கிட்டு பாஜக வெற்றி பெறதுக்கு முக்கியமான காரணம் தான். அதான் முதல் காரணம், மற்றதெல்லாம் ரெண்டாவது காரணங்கள் தான். இப்போ டெல்லியில் வெற்றி பெற்றதில் இன்னும் ஒரு துணுக்கு செய்தி என்ன அப்படின்னா, நம்ம தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலை ஐபிஎஸ் வந்து டெல்லி பிரச்சாரத்துக்கு போயிருந்தார். இங்கேருந்து ஒரு சில தலைவர்கள் போயிருந்தாங்க. அதில் வந்து இவர் அண்ணாமலை ஐபிஎஸ் வந்து அங்கே முகாமிட்டு அங்கே வந்து பிரச்சாரம் பண்ணார். அவர் எந்தெந்த தொகுதியிலெல்லாம் எட்டு தொகுதியில் மொத்தத்தில் வந்து ஒரு பிரச்சாரம் பண்ணியிருந்தார். அந்த எட்டு தொகுதியிலையும் வந்து பாஜக வந்து வெற்றி வாகை சூடியிருக்கு. அந்த எட்டு தொகுதியில் ரெண்டு தொகுதி வந்து கம்யூனிஸ்ட் வந்து போட்டியிட்ட தொகுதி. அது முக்கியமான விஷயம். அண்ணாமலை இப்போ இப்போ பிரச்சாரம் பண்ண எட்டு தொகுதிகளில் கம்யூனிஸ்ட் கட்சிகள் போட்டியிட்ட தொகுதிகள் ரெண்டு அதில் உள்ளால வருது. அது போக அதாவது மணி சிசோடியா இருக்கார் பார்த்தீங்களா, அவரை தோற்கடிச்ச தொகுதியும் அந்த தொகுதி தான். பாஜக வேட்பாளர் வந்து மணி சிசோடியா யாரு? ஆம் ஆத்மி கட்சியினுடைய கட்சியினுடைய மூத்த ரெண்டாவது கட்ட தலைவரே அவர் தான்.
அதாவது அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு அடுத்த கட்டத்தில் இருந்த தலைவரே வந்து அந்த கட்சியினுடைய தலைவராக கருதப்பட்டவர் வந்து மணிஷ் சிசோடியா, டெல்லியினுடைய முன்னாள் துணை முதலமைச்சராக இருந்தார். அப்புறம் ஜெயிலில் களியெல்லாம் தின்னார், ஊழல் செய்து அப்புறம் வெளியே வந்தார். இது அவருடைய கதை. இப்போ அந்த எந்தெந்த தொகுதியில் அண்ணாமலை பிரச்சாரம் பண்ணினாரு, அங்கே பாஜக யார் வெற்றி பெற்றாங்கிறத ஒரு சின்ன வேகமாக வாசித்துறேன். ஆர்கேபுரம் தொகுதியில் வந்து அனில்குமார் சர்மா பாஜகவிலிருந்து வெற்றி பெற்றார். இங்கே வந்து அண்ணாமலை பிரச்சாரம் பண்ண தொகுதி நாற்பத்தி மூணாயிரத்தி இரநூத்தி அறுபது வாக்குகள் வாங்கி வித்தியாச வெற்றி பெற்றார். பதினாலாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி மூணு வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். அது ஒரு முக்கியமான இது. அடுத்து வந்து திருநகர் தொகுதியில் திலக் ராம் குப்தாங்கிறவர் வந்து வெற்றி பெற்றார். இவர் வந்து ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி எழுபத்தி மூணு வாக்குகள் வந்து பெற்றிருந்தார். பதினையாயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஆறு வாக்குகள் வித்தியாசத்தில் திலக் ராம் குப்தா குப்தா வந்து வெற்றி பெற்றிருக்காரு. இது பாஜகவுக்கு இன்னொரு வெற்றி. அடுத்து வந்து வசீர்பூர் வசீர்பூர் பகுதியில் வந்து பூனம் சர்மா பாஜகவிலிருந்து இவங்க ஐம்பத்தி நாலாயிரத்தி எழுநூத்தி இருபத்தோரு வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றாங்க. பதினொன்னாயிரத்தி நானூற்றி இருபத்தைந்து வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றாங்க. இந்த வசீர்பூர் தொகுதியில் வந்து சிபிஐ இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி வந்து போட்டியிட்டது. அங்கே நூற்றி தொண்ணூறு ஓட்டு தான் வாங்கியது. நோட்டாவுக்கு அறுநூத்தி ஐம்பத்தி ரெண்டு ஓட்டு கிடைத்தது. <laughs> பார்த்துடுங்க. அடுத்து இன்னொரு தொகுதி வந்து ஜங்புரா தொகுதி. ஜங்புரா தொகுதியில் வந்து தர்விந்தர் சிங் வர் வர்மா வந்து அங்கே வந்து பாஜக சார்பில் நின்று வெற்றி பெற்றார். இவர் வந்து முப்பத்தெட்டாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தோரு ஐம்பத்தி ஒன்பது வாக்குகள் வந்து பெற்றிருந்தார். அறுநூத்தி எழுபத்தஞ்சு வாக்குகள் வித்தியாசத்தில், ரொம்ப சொற்ப ஓட்டு வித்தியாசத்தில் தான் வெற்றி பெற்றார். இந்த ஜங்புரா தொகுதியில தான் ஆம் ஆத்மி கட்சியினுடைய இரண்டாவது தலைவராக மணிஷ் சிசோடியா நின்று தோத்தார். எவ்வளோ ஓட்டில் தோத்தாரு? அறுநூத்தி எழுபத்தி அஞ்சு ஓட்டில் தோத்தாரு. அவர் வாங்கின ஓட்டு முன்னூ முப்பத்தெட்டாயிரத்தி நூற்றி எண்பத்தி நாலு ஓட்டு மணிஷ் சிசோடியா வாங்கியிருந்தார். பாஜக வேட்பாளர் தன்விந்தர் சிங் வர்மா வந்து முப்பத்தி எட்டாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தொம்போது வாக்குகள் வந்து பெற்றிருந்தார். மணிஷ் சிசோடியாவை வீழ்த்தியதும் அண்ணாமலை பிரச்சாரம் செய்த தொகுதியில தான். கரிநகர் தொகுதி சியாம் சியாம் சர்மா அப்படிங்கிறவன் வந்து பாஜக சார்பில் நின்று ஐம்பதாயிரத்தி நூற்றி எழுபத்தி ஒன்பது வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றார். அவர் வந்து ஆறாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ரெண்டு வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். அடுத்து வந்து ஜனக்புரி தொகுதியில் வந்து ஆஷிஷ் சூட் அப்படிங்கிற பாஜக வேட்பாளர் வந்து அறுபத்தெட்டாயிரத்தி தொன் தொள்ளாயிரத்தி எண்பத்தாறு வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றார். அவர் வந்து பதினெட்டாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஆறு வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். துவா துவாரகா புகு துவாரகா தொகுதியில் வந்து பிரதியுமன் சிங் ராஜ்புத் இவர் வந்து பாஜக சார்பில் நின்று அறுபத்தொன்பதாயிரத்தி நூற்றி முப்பத்தி ஏழு வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றார். ஓட்டு வித்தியாசம் எவ்வளவுன்னு பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ஒன்பது வாக்குகள் வந்து வித்தியாசம்.
இந்த அடுத்த தொகுதி வந்து பாலம் தொகுதி. இந்த பாலம் தொகுதியில் வந்து குல்தீப் சோலங்கி அப்படிங்கிறவங்க வந்து பாஜக சார்பில் நின்று எண்பத்தி ரெண்டாயிரத்தி நாற்பத்தாறு வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றார். எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு வாக்குகள் வித்தியாசத்தில் அவர் வெற்றி பெற்றார். இந்த தொகுதியில தான் சிபிஐ சிபிஐ இந்திய கம்யூனிஸ்ட் கட்சின்னு இங்கே சொல்கிறாங்க பார்த்தீங்களா, இவங்களுடைய வேட்பாளர் வந்து அங்கே போட்டியிட்டு முந்நூற்றி இருபத்தாறு வாக்கு வாங்கியிருந்தாங்க. ஆனால் நோட்டா வந்து ஆயிரத்தி நூற்றி பத்தொம்போது வாக்குகள் வாங்கி சிபிஐயை விட கிட்டத்தட்ட ஒரு நாலு மடங்கு அதிகமான வாக்குகள் வாங்கியிருந்து நோட்டா கிட்ட இவங்க வந்து நாலு மடங்கு கம்மியாக ஓட்டு வாங்கி சிபிஐ இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி தோல்வியை தழுவியது அப்படிங்கிறத நாம் வந்து புரிஞ்சுக்கிடலாம். இதெல்லாம் அதில் கிடைச்ச டேட்டாக்கள் ஒரிஜினலாக இந்திய தேர்தல் ஆணையத்தினுடைய அதிகாரப்பூர்வ வெப்சைட்டில் இறுதி கட்டமாக பதிவு பண்ணியிருப்பாங்கல்ல டேட்டாவை வந்து இறுதி டே வாக்காளர் அந்த விவரங்கள், அந்த வாக்கு பெற்ற வாக்குகள் விவரத்தை பதிவு பண்ணியிருப்பாங்களா, அந்த இதிலிருந்து நான் எடுத்து நான் வந்து சொன்னது. இந்த கம்யூனிஸ்டுக்காரங்க பண்ணதை ஏற்கனவே வந்து நான் நேற்றைய வந்து ட்விட்டர், என்னுடைய ட்விட்டர் பக்கம் டைரக்டர் அட் டைரக்டர் கணேசன்கிறது தான் என்னுடைய ட்விட்டர் ஐடி. அந்த ஐடியில் நேற்றைக்கு நான் இதை போட்டிருந்தேன். ஒரே ஒரு தொகுதியில் மட்டும் இறுதி வாக்க இது இது இறுதி நிலவரம் தெரியாமல் இருந்து முன்னிலை, ஆனாலும் கண்டிப்பாக அங்கே அதான் வெற்றி பெற போகுதுன்னு தெரியும், பாஜக தான் வெற்றி பெறும்னு சொல்லி முதலே தெரியும். இருந்தாலும் இறுதி வாக்காளர் அதை திருப்பி ரெண்டாவது அப்டேட் பண்ணி விட்டுருந்தேன். இது வந்து நானே எடுத்த செய்தி தான். அதே மாதிரி தகவல்கள் தான் இதில் இருக்கக்கூடியது. இதில் என்ன நம்ம புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, நேற்றுக்கு நான் ஏற்கனவே சொன்னதான் மறுபடியும் சொல்கிறேன். டெல்லியில், அதாவது எப்படி வந்து மகாராஷ்டிராவில் மிகப்பெரிய வெற்றியை வந்து இந்துக்களால் ஏற்படுத்தப்பட்டதோ அதே மாதிரி டெல்லியிலையும் வந்து இந்துக்கள் வந்து ஒருங்கிணைஞ்சாங்க. அதே மாதிரி மகாராஷ்டிராவில் எப்படி ஆர்எஸ்எஸ் ஆர்எஸ்எஸ் தொண்டர்கள் வந்து இரவு பகலாக பணி பணியாற்றினார்களோ அதே மாதிரி தான் டெல்லியில் சந்து பொந்து இந்து இடுக்கு எல்லா இடமும் போய் மிகப்பெரிய விழிப்புணர்வை ஏற்படுத்தினாங்க. இந்துக்கள் மத்தியில் உண்மையை எடுத்து சொன்னாங்க. இந்த நாட்டிற்கு யார் வந்தால் நல்லா இருக்குங்கிறத சொன்னாங்க. மக்கள் விழிப்புணர்வு பெற்றாங்க. மேல்தட்டிலிருந்து அடித்தட்டு வரைக்கும், சாதாரண அதாவது துப்புரவு பணியாளர்கள் வரைக்கும் இது போய் சேர்ந்தது. அவங்களுக்கு புரிந்தது, உண்மை புரிந்தது. இந்துக்களுடைய எதிர்காலம் என்னங்கிறத யோசித்தாங்க. கண்டிப்பாக நாம் வந்து காப்பாற்றப்பட வேண்டிய பாஜகவுக்கு ஓட்டு போட்டால் மட்டும்தான் நம்முடைய அடுத்த க சந்ததி நன்றாக இருக்குங்கிறத புரிஞ்சுக்கிட்டாங்க. அதே மாதிரி தான் வரக்கூடிய தேர்தலில் தமிழகத்திலும் நடக்குங்கிறது என்னுடைய கணிப்பு. நிச்சயமாக நடக்கும். அதுக்குள்ள அரி குறி எல்லாம் நல்ல சிறப்பாக இருக்குது. திருப்பரங்குன்றத்தில் வந்து இதனுடைய வெளிப்பாடாக தான் அங்கே பிள்ளையார் சொல்லி போடப்பட்டது. இவங்க ஏதோ ஒன்று நினச்சி அங்கே வந்து வம்புக்கு வந்து இந்துக்களை சீண்டி விட்டாங்க. அதனுடைய விழிப்புணர்வு வந்து இந்து மக்கள் மத்தியில் பெரிய கொந்தளிப்பாகவே மாறியது. அதனால தான் ஸ்டாலின் அவர்கள் வந்து இப்போ வந்து கதர்றாரு, பதறாரு, கதர்றாரு. அவர் வாயில என்னெல்லாம் வந்ததோ அதெல்லாம் உளர்றாரு. ஏன் உளர்றது அவருக்கு ஒன்றும் புதுசு இல்லை, இருந்தாலும் இது வந்து லேட்டஸ்ட் உளறல். என்ன சொல்றாரு அப்படின்னா, என் பொண்டாட்டி கோயில் கோயிலாக போறா, அது அவளுடைய அவங்களுடைய விருப்பம், நான் எதுக்கு இடையே அதுக்கு இடையிலலாம் நாங்கள் ஒன்றும் சொல்ல மாட்டோம். அப்போ இந்துக்காரங்க வந்து கோயிலுக்கு போனா என்ன போகட்டான்னா உங்களுக்கு என்ன வந்து போச்சு, உன் பொண்டாட்டியே கட்டுப்படுத்தலை உங்கள் கொள்கை அப்படின்னா இந்துக்காரன் கோயிலுக்கு போகிறத பற்றி நீங்கள் ஏன் விமர்சனம் பண்ணுறீங்க? அப்படி விமர்சனம் பண்ணுறதா இருந்தால் பொண்டாட்டி நீ கோயிலுக்கு போடாத சொல்லியிருக்கணும். நாடகம். என் பொண்டாட்டி இந்து இந்துன்னு இந்த ஆள் திருப்பி திருப்பி எதுக்கு சொல்கிறாரு அப்படின்னா, நான் இந்து திமுகவில் உள்ள இந்துக்காரன்லாம் இப்போ நடைய கட்டுறான், அதான் பிரச்சனை. திமுகவில் உள்ள இந்துக்காரன்லாம் வந்து எப்படி இவருடைய புத்திர பாக்கியம் வந்து இந்து சனாதன தர்மத்தை ஒழிப்போம் அப்படின்னார்ல, ஒழிப்போம்னு சொல்லி எவ்வளவு ஆணித்தரமா நான் அதில் உறுதியாக இருக்கேன்னார். நான் ஒரு ப்ரௌடு கிறிஸ்டின்னார். நான் கல்யாணம் பண்ணது கிறிஸ்தவ பெண்மணின்னு சொன்னார், காதலிச்சது கிறிஸ்தவ பெண்மணின்னு சொன்னார், நான் படித்த பள்ளிக்கூடம் கிறிஸ்தவ பள்ளிக்கூடம்னு சொன்னார், நான் படித்த கல்லூரி லயோலா கிறிஸ்தவ கல்லூரின்னு சொன்னார், அதனால நான் கிறிஸ்தவன்னு சொன்னார். அப்போ ஒருத்தன் கால ஸ்கூலு காலேஜ் கிறிஸ்தவ பள்ளிக்கூடத்தில் படித்தான்னா அவன் கிறிஸ்தவனா மதம் மாதிரி போயிடுவான். அப்படிதானே இதில் நம்ம பொருள் கொள்ளணும். இப்படியெல்லாம் சொல்லி நீ போனது தப்பு இல்லை, அது உங்கள் விருப்பம், அது என்ன வேணாலும் இருந்துரு, எந்த மதத்தை வேணாலும் தழுவிட்டு போகலாம், அதுக்கு உண்மையாக இருங்க, அவ்வளோதான், மற்றபடி ஒன்றும் கிடையாது. ஆனால் நீங்கள் மதம் மாறி போயிட்டு ஏதோ ஒரு பெண்ணுக்காக மதம் மாறினா ரொம்ப ரொம்ப அசிங்கமான விஷயம். இருந்தாலும் நீங்கள் அதை மதம் மாறி போயிட்டு அங்கே போயிருந்துட்டு இந்து மதத்தை அழிப்பேன் அழிக்கணும்னு சொல்லிட்டு நீங்கள் கணங்கணம் கட்டி இறங்குறீங்க பார்த்தீங்களா, இதுதான் ஆகச்சிறந்த தவறு. இது ஏற்றுக்கொள்ள முடியாது. இதைத்தான் இந்துக்கள் வந்து ஏற்றுக்கொள்ள மறுக்கிறாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக திமுகவில் உள்ள இந்துக்காரங்களுக்கும் வந்து விழிப்புணர்வு வருது. எனக்கு கொஞ்சம் முன்னாடி வந்துச்சு, இப்போ இருக்க நண்பர்களுக்கு கொஞ்சம் பின்னாடி வருது. என்ன மாதிரியானவங்க நிறைய பேர் திமுகவில் உள்ளவங்க தான் பாஜக பக்கம் இப்போ வந்துட்டு இருக்காங்க, பேசிக்கிட்டு இருக்காங்க. நிறைய பேர் பேசுகிறவங்கள எடுத்து பார்த்தீங்கன்னா அவங்கெல்லாம் திமுக குடும்பத்திலேருந்து வந்தவங்களா இருப்பாங்க. சரி, இந்துக்களுடைய ஓட்டு வங்கி உருவாயிட்டு இந்துக்கள் தமிழகத்திலையும் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் திமுக அந்த இந்து விரோத தேச துரோக திமுக கூட்டணி கும்பலை ஒட்டு மொத்தமாக அழிப்பாங்கிறத நாம் தெள்ள தெளிவாக முடிவாக சொல்லலாம். இதில் கூடுதலாக ஒரு தகவல் என்ன அப்படின்னா, சு வெங்கடேசன்லேருந்து ராஜன் செல்லப்பாவிலிருந்து அப்புறம் திருமாவளவன்லேருந்து அத்தனை பேரும் இப்போ சுரு இப்போ வந்து திருப்பரங்குன்றத்துக்காக பேச வந்திருக்காங்க அப்படின்னா அதை பற்றி ஆதரவாக பேசாட்டாலும் ஏதோ வாயை திறக்கிறாங்கன்னா அதுக்கு காரணம் இந்து ஒற்றுமை வளர்ந்தது. பழங்காநத்தத்தில் திடீர்னு ஒரு இருபது முப்பதாயிரம் பேர் இந்துக்கள் திடீர்னு ஒரு மணி நேரத்தில் கூடுனது தான் இவங்களுக்கு மிகப்பெரிய தூக்கி வாரி போட்டுச்சு, மிகப்பெரிய இடியாக விழுந்தது என்பதுதான் உண்மை. உண்மை வாழ்க வளர்க, இந்து ஒற்றுமை ஓங்குக. நன்றி, வணக்கம்.